யூடியூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி, கோயம்புத்தூரில் பொள்ளாச்சியில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். இங்கே 3 நாளாகவே சரியான மழை.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சியில் 3 நாளே சரியான மழை. இங்கே ரெட் அலர்ட்டு போட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம காய்கறி வாங்க செய்ய வெளியில் போக முடியல. அதனால் இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஏதாச்சும் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா வீட்டில் தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு இருந்துச்சு. மாங்காய் பொள்ளாச்சினாலே சொல்லவே வேண்டாம், இங்கே மாங்காய் ரொம்பவே கிடைக்கும். மாங்காய் இருந்துச்சு. மாங்காய் வந்து ஊறுகாய் போட போகிறோம். அதனால் ரொம்ப சின்னதாக வெட்டிக்கிட்டால் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப சின்னதாக வெட்டியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி வித் மேங்கோ சாதம்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
அதாவது தக்காளி சாதம் தான், கூட 2 மேங்காய் பீஸ் போட போகிறோம். அதுக்காக மேங்காய் வந்து என்னென்னா தொலி இல்லாத மேங்கோ பீஸா, அதாவது இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ பீஸா தொலி இல்லாமல் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் அதில் ஏறிக்கிறோம். அந்த மேங்காய் பீஸ் ஒரு 4 சேர்த்துக்கோம். வெங்காயம் பொடுசாக, வெள்ளைப்பூடு பொடுசாக, இஞ்சி, தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எண்ணெயை ஊற்றி 2 வத்தல், கொஞ்சம் கடுகு, வெங்காயம், வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து நம்ம வச்சிருந்த தக்காளி, வெங்காயம், இந்த மாங்காய் பீஸு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் உரப்பு கொஞ்சம் கம்மியாகிறதுக்காக போட்டு நல்லா வெங்காயம் போட்டுட்டு, உரப்பு கொஞ்சம் வேணும் இல்லையா, அதனால் வத்தலும் போட்டிருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொண்ணு வறுவல் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கி முடித்த உடனே நம்ம வச்சுருக்கிற அரிசியை கழுவி வச்சுருக்கிறோம். அரிசி தூக்கி உள்ளே போட்டுட்டு குக்கரை மூடிட்டு 4 விசில், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கோங்க. 4 விசில் அடித்தோடனே இறக்கிட்டு ஒரு தடவை கிண்டி விட்டு எடுத்துட்டா சாதம் ரெடி. டொமேட்டோ வித் மேங்கோ சாதம். இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு. எடுத்து பார்க்குறோம், இன்னும் தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் கிண்டி விட்டுக்கிறணும், ஏன்னா மேக்ஸிமம் அடி பிடிக்கும். குக்கரில் எந்த சாதம் பண்ணாலும் ஒரு 4 விசில் அடித்தோடனே தண்ணி இருக்குதா இல்லையா, பத்துச்சா பத்தலையா, இப்போயே டேஸ்ட்டு உப்பு உரப்பு இப்போ பார்த்துட்டு உப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உரப்பு எல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு மறுபடியும் விசில் விடுங்க. இந்த தடவை 3 விசிலு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வத்தல், வெந்தயம், லைட்டாக சீரகம், வெள்ளைப்பூடு போட்டு லைட்டாக தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மாங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், மாங்காய் ஊறுகாய் வத்தப்பொடி தான் போடுறோமே, ஏன் வத்தல் அப்படின்னா, வத்தல் போட்டால் இந்த பொள்ளாச்சி சைடு இருக்கிற மாங்காயெல்லாம் நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த உரப்பு வந்து தனியாக தெரியும், ரொம்ப காட்டமாக இல்லாமல் ஓரளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வத்தல் போட்டு வதக்கிட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பார்த்தாலே தெரியும், ரொம்ப சிகப்பாக ஆகிற அளவுக்குலாம் வத்தப்பொடி போடக்கூடாது. லைட்டாக போட்டாலே அந்த இனிப்பு லைட்டாக உரப்புக்கு ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா கிண்டி விட்ருக்கேன். இதுவுமே கொஞ்சம் வெந்துருச்சு. சாப்பாடு ரெடி பண்ணும்போது இதுவும் சேர்ந்து ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். மேங்கோ வித் டொமேட்டோ சாதம், அதோட மேங்கோ பிக்கிள், அதாவது தக்காளி மாங்காய் சாதம், மாங்காய் ஊறுகாய் எப்படி இருக்குன்னு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறேங்க. நான் இதை வெறும் கண்டென்ட்டுக்காக ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் எடுத்தேன். ஆனால் அந்த வேக வச்ச மாங்காய் பீஸ் எப்பா, அதை சாப்பாடோடு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
மாங்காய் பீஸு, தக்காளி சாதம், இந்த ஊறுகாய் வந்து என்ன எல்லா மாங்காய் ஊறுகாயும் சிகப்பாக இருக்கும், இது என்ன அப்படியே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இது பொள்ளாச்சி மாங்காய், இனிப்பான மாங்காய். இதுக்கு ஏற்கனவே வத்தலை வறுத்து நம்ம உரப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கு அளவான பொடி சேர்த்தாச்சு. இதுவே உரப்பாக தான் இருக்குது. இந்த அளவே போதும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சொல்லுவீங்க.